வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் அரிய மூலிகை செருப்படை. செருப்படை என்பது வெயில் காலத்தில் பயிராகும் ஒரு படர்கொடி. செருப்படை முழு தாவரமும் கார்ப்புச் சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டது. உடல் வெப்பத்தை அதிகரிக்கச் செய்யும். மலம், சிறுநீர் ஆகியவற்றை பெருக்கும். சளியை முற்றிலும் குணப்படுத்தும். சிரங்கு கட்டுப்பட செருப்படை சாறு, வெள்ளை வெங்காயச்சாறு ஆகியவை வகைக்கு 30 மில்லியுடன் சிறிதளவு பனங்கற்கண்டு கலந்து வடிகட்டி காலை மட்டும் குடிக்க வேண்டும். 4 நாட்கள் இவ்வாறு செய்ய வேண்டும். வெள்ளைப்படுதல், சிறுநீர் எரிச்சல் ஆகியவை குணமாக செருப்படை முழு தாவரத்தையும் சேகரித்து நீரில் கழுவி சுத்தம் செய்து கொண்டு 20 கிராம் அளவு நசுக்கி 4 டம்ளர் நீரில் இட்டு 1 டம்ளராக சுண்ட காய்ச்சி வடிகட்டி கொள்ள வேண்டும். இதனை வேளைக்கு 30 மில்லி அளவாக தேவையான அளவில் பனை வெல்லம் சேர்த்து தினமும் 2 வேளைகள் குடித்து வர வேண்டும். இந்த இலைகளில் புற்றுநோய் தடுப்புக்கான ஆற்றல் அதிகம் இருப்பதையும் கல்லீரல் புற்றுநோய் பாதித்தவர்களுக்கு இது சிறந்த மருந்தாக இருப்பதை ஆய்வாளர்கள் உறுதி செய்துள்ளனர்.